Welcome to Rathna collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிளாசோ செட்டு பார்க்க போகிறோம். இது வந்து ரேயன் கிளாத்தில் எடுத்திங்கன்னா பிளாசோ பேண்ட்டும் டாப்பும் வந்துடும். இதே இது காட்டனில் எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட் கட் பேண்ட் மாதிரி தான் வரும், ப்ளஸ் டாப் வரும். இதோட ரேட்டு சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா வரும். இதே இது நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பதுக்கும், இதே இது மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுக்க போகிறோம். ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் நாற்பது ரூபா தான் வரும். நீங்கள் மூணு பீஸ் எடுக்கும்போது வெறும் நாற்பது தான். அதை நீங்கள் எத்தனை பேர்னாலும் சூஸ் பண்ணிக்கலாம். பெர் கேஜிக்கு வந்து நாற்பது ரூபா தான் நம்ம கொரியர் சார்ஜ் பண்ணுறோம். இது போக வந்து டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம போகிற வீடியோஸு, கலெக்ஷன்ஸு, ஃபோட்டோஸு எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஒரு ராமர் ப்ளூ கலரில் பார்க்குறோம். இதோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் வந்துடும். இது சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு வந்து முந்நூற்றம்பது, ரெண்டு பீஸ் எடுத்தால் அறநூற்றம்பது, மூணு பீஸ் எடுத்தால் தொள்ளாயிரத்தம்பது கொடுக்குறோம். இதில் வந்து வித் ஓவர்லாக் ஸ்டிச்சோட வந்துருங்க. உள்ளே பாருங்கள், ஓவர்லாக் வந்துடும். பாருங்க, ஓவர்லாக் வந்துடும். கிளாத் வந்து காட்டன் கிளாத் வந்துடும். மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் டு ஆம்கோல் வந்து எம் சைஸ் வந்து பத்தொம்போதும், எல் சைஸ் வந்து இருபதும், எக்ஸ்எல் சைஸ் இருபத்தொன்று, டபுள் எக்ஸ்எல் இருபத்தி ரெண்டு வரும். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். வேணுங்கிறதுக்கு வேகமாக குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சாண்டில் அண்ட் மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் தான் வரும். டாப் வந்து ஸ்ட்ரைட் கட் தான், பிளாசோ செட்டில் வரும். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா சொன்னபோது நாற்பது இன்ச்சஸ் வரும். பேண்ட்டு காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க இதோட காம்பினேஷன். இது என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ரெகுலர் வேர் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், எங்களுக்கு ஒரு நாடா அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நாடா அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது இந்த பேட்டர்னில். இதில் பாருங்களேன், சைடு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட் கட் பேண்ட், சிகரெட் பேண்ட்டில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டாட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் சிங்கிள் பீஸ். இருக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இதில் மூணு சைஸ் இருக்குங்க. ஒரு சைஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு டார்க் ப்ரௌன்ஸ் கலரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ அண்டு கிரே கலரில் கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எம்ப்ராய்டிங் கொடுத்து அதில் ஜமிக்கி ஒரு கொடுத்துருக்காங்க. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளாசா டைப்லேயே வந்துடும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து எல்லா பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் வேர்க்கு சொன்ன மாதிரி காலேஜ் வேர்க்கு, இல்லை வந்து ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கூட்டுற என்ன பர்பஸ்னால் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் முந்நூற்றம்பது. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். உங்கள் நெக் பேட்டர்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. கிளாத் வந்து காட்டன் கிளாத். அடுத்து பாருங்கள், ஒரு பிங்க் காம்பினேஷன் கிரே கலரில் வந்திருக்கு. இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸு. இது ஆம்கோல் டு ஆம்கோல் இருபத்தி ரெண்டு இன்ச்சஸ் வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது இன்ச்சஸ் வரும் இந்த டாப்போட ஹைட்டு. இது வந்து சைடு ஓப்பன் தான், வித் ஓவர்லாக் ஸ்டிச்சில் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கலரும் சரி, டிசைன் சரி, வித் பேண்ட்டோட வந்துடுது. பாருங்களேன், பேண்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பியூர் காட்டன் கிளாத்துங்க. ஃபுல் கேரண்டி ஐட்டம் தான் எல்லாமே. இந்த பேண்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சஸ் வரும். பேண்ட்டு பாருங்களேன், டபுள் எக்ஸ்எல்ல எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சஸ் வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L size. X L மட்டும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, மற்ற எல்லா சைஸ் இருக்குது இதில். இப்போ அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு, எல்லு, டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸில் இருக்குது. ஒரு ராணி பிங்க்கு கிளாத் வந்து ரேயன் கிளாத்து.
சைஸ் வந்து இது டபுள் எக்ஸ்எல் சைஸு. இதில் அவைலபிள் சைஸ் வந்து L, M, L, double X L இந்த மூணு சைஸில் இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி பேண்ட்டும் வந்து நல்ல காம்பினேஷன் கலரில் கொடுத்துருப்பாங்க, கான்ட்ராஸ்ட் கலரில். இது உங்களுக்கு ரேயான் கிளாத்தில் வந்துடும். நல்லா ஃப்ளாஸோ செட்டில் வந்துடும். பிளேயர் நல்லா பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் available size M, L, double X L மூணு சைஸில் இருக்குது. M, L, double X L size வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸுங்க. இது armhole to armhole twenty ஒரு இன்ச்சஸ் வரும். ஹைட் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு நாற்பது இன்ச்சஸ் வரும். பேண்ட் பாருங்களேன், காம்பினேஷனில் கான்ட்ராஸ்ட் கலராக கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலரில். இது சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். சிங்கிள் பீஸ் எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டியும், ரெண்டு பீஸ் எடுத்தால் அறநூற்றம்பது, மூணு பீஸ் எடுத்தால் தொள்ளாயிரத்தம்பது. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் நாற்பது ரூபா தான் மூணு பீஸுக்குமே வரும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸுமே வரும் உங்களுக்கு. இடையில இடையில வந்து உங்களுக்கு கோல்டன் ஷேடில் வந்து ஒரு சின்ன டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. எம் சைஸு இது ஃபுல்லாகவே சிங்கிள் பீஸ் செட்டு தான் வரும். காட்டனில் வந்துடும் உங்களுக்கு. இது பிரிண்டட் காட்டனுங்க. பார்க்குறதுக்கு நெக் பேட்டர்ன் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எம் சைஸ் தான் காட்டன். இது நைட் ட்ரெஸ்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ சம்மர் டைப்பில் டைமில் வந்து நீங்கள் நைட் ட்ரெஸ்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் சிங்கிள் பீஸ். அடுத்து வருங்க, இதுவும் காட்டன் தான். ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரே கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. டாப்பும் ப்ளஸ் பேண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலராக தான் இருக்கும். வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும். ரெண்டு பீஸ் மூணு பீஸாக வாங்கும்போது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் வந்துடும். அடுத்து பாருங்கள், இது நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. டாப்பு கிளாத் வந்து காட்டன் கிளாத்து தான். வித் பேண்ட் வந்துடும். பிளாசோ பேண்ட்டு தான் வரும். வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க கான்ட்ராஸ்ட் கலர். சைஸு இதுவும் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. கிளாத்து வந்து காட்டன் கிளாத்து தான். பேண்ட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சைஸ் வந்து எல் சைஸ். அடுத்து இதுவும் எல் சைஸ் தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே நம்ம எல் சைஸ் தான் காமிக்கிறோம். இது வந்து காட்டன் கிளாத்து தான். நெக் பேட்டர்னும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு பேண்ட்டு காட்டன் பேண்ட்டில் வந்து ஒரு ரேயன் கிளாத்து. சைஸ் வந்து எல்லு. உங்களுக்கு பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே ஆரஞ்சு ரெட் வருது. ஆனால் இங்கே காம்பினேஷன் வந்து பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. வெறும் த்ரீ ஃபிஃப்டி. ஒரு எல் சைஸ் தான். உங்களுக்கு பாசி க்ரீனில் வரும். இது பேண்ட்டு. இது வந்து பியூர் காட்டன் தாங்க எல்லாமே. கிளாத் சூப்பராக இருக்கும். ஓவர்லாக் ஸ்டிச்சில் கொடுத்துருப்பாங்க ஒரு சிலது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் த்ரீ ஃபிஃப்டி. ஒரு பாசி க்ரீனில் கொடுத்துருப்பாங்க. ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து காட்டன் கிளாத்து தான். சைஸ் வந்து எக்ஸல் சைஸு. அதுக்கு வந்து ஒரு மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் வரும். சைஸ் எக்ஸல் சைஸு. ஒரு பாட்டி க்ரீன் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் வந்து உங்களுக்கு லைட் அண்ட் க்ரீன் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து பாருங்கள், ஒரு எக்ஸல் சைஸு. ஒரு டார்க் மெரூன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப் கலரில் பேண்ட் வந்திருக்கு. Size X L three fifty. X L size yellow and dark green காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வந்து ரேயன் கிளாத்தில் வந்துடும். பேண்ட்டும் அதே மாதிரி ரேயன் கிளாத்தில் வந்துடும். இது ஃப்ளாசோ செட்டில் வந்துடும். Double X L size three fifty.
அது க்ரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். ஏற்கனவே எக்ஸ்எல்ல பார்த்தோம், அதே தான் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆம்கோல் அளவு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஹைட் வேணாலும் செக் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. சிங்கிள் பீஸ் வாங்கினீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டியும், ரெண்டு பீஸ் வாங்கினா அறநூற்றம்பது, மூணு பீஸ் வாங்கினா தொள்ளாயிரத்தம்பது, ஷிப்பிங் சார்ஜ் வெறும் நாற்பது ரூபாய். இவ்வளோ நேரம் வந்து நம்ம பிளாசோ செட்டு பார்த்தோம். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ் வரைக்கும் பார்த்தோம். சிங்கிள் பீஸ் வாங்கினா த்ரீ ஃபிஃப்டியும், ரெண்டு பீஸ் வாங்கினா சிக்ஸ் ஃபிஃப்டி, மூணு பீஸ் வாங்கினா தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் நாற்பது ரூபா தான் வரும். இது வந்து எப்படின்னா நம்ம ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். இது ஏற்கனவே நம்ம வந்து நிறையா கொடுத்துட்டோம். அது போக வந்து வீடியோ போடாமே நிறையா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான் அந்த ஐட்டம். இப்போ நம்ம கலெக்ஷன் வந்தனால திரும்ப நம்ம வீடியோவில் போயிருக்கோம். நிறைய வேகமாக குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ பீஸ் ஆர்டர் போட்டோம் பாருங்க, அதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங். அதே மாதிரி ஆலியா நல்லா ஃபாஸ்ட் மூவிங். உங்கள் சப்போர்ட்டை எப்பயுமே கொடுங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி தான் நம்ம வீடியோ நிறையா காமிக்கும். உங்களை மாதிரி நிறையா கஸ்டமர்ஸ் வந்து ரத்னா கலெக்ஷன் வருவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா எவ்வளோ பெஸ்ட்டான ரேட்லையும் பெஸ்ட்டாக குவாலிட்டி கொடுக்க முடியும் அவ்வளோ கொடுக்க முடியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.